ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இதே நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய். ஸோ அதை வச்சு ஒரு மூலிகை எண்ணெயாக அது வந்து காச போகிறேன். ஆல்ரெடி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் திரும்பவும் நான் வந்து ரீசைக்கிள் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப மஸ்ட், நமக்கு ஒரு தேவையான பொருள் தான். ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கிற சூட்டெல்லாம் தணிக்கிறதுக்கு உண்டான தன்மை தான் இதில் இருக்குது. ஸோ அதுதான் நான் செய்ய போகிறேன். நமக்கு வந்து ஒரு டிசீஸ் வருதுனாக்கா அது முதல்ல உடம்பு சூட்டுனால தாங்க வருது. அது சூடு வந்து நம்ம என்னதான் தயிர் மோர் இதெல்லாம் எண்ணெயெல்லாம் சாப்பிட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் தணியாது. அதனால இது ஒரு ரெமடியாக பண்ணி இது நம்ம வந்து தினமும் ஒரு டிராப்ஸ் கெட்ட வரல விட்டுட்டு வரணும் செய்யணும். ஸோ அதுக்கு உண்டான ரெமடி தான் செய்கிறேன். அந்த சூடு தணிஞ்சாதான் நம்ம உடம்பு கூலிங்காக இருந்தால் தாங்க நம்ம டிசீஸ்லாம் வராமல் இருக்கும் செய்யும், ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். இது வியாதிக்குன்றது இல்லை, முக்கியமாக நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக நல்லா வச்சுருக்கோம். ஸோ முக்கியமாக அது இது வந்து நாங்கள் அடிக்கடிக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதனால தான் இந்த வீடியோ நான் மறுபடியும் போடுறேன். இப்போ வந்து பாருங்கள், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது எடுத்துக்கலாம். நான் ஒரு ஐம்பது எண்ணெய்க்கு மேலே ஊற்றிருக்கேங்க. இது முதல்ல நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குங்க, காயட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா பெப்பர் அண்ட் கார்லிக்கு, பூண்டு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது இது வந்து எண்ணெயில் நல்லா காஞ்சி பிறகு போட்டுடணும். போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இது வெடிக்கும். ஸோ அதனால இப்போ வந்து எண்ணெய் காயிட்டுன்னு நான் பொறுமையாக போட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா ஸ்மோக் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இது போருங்க, இந்த மெத்தடு தான். ஜஸ்ட் காய வச்சா போகிறோம். இந்த பூண்டு மிளகும் போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நான் ரெண்டும் ஒன்றா போட்டுட்டு இதில் போட்டுடுறேன். இது வெடிக்கும், நான் தூரம் போய் வெடிக்கிற சவுண்டு கேட்டது, அதனால் தூரமாக போயிட்டேன். இது நல்லா பாயில் எடுத்து பாருங்க. எப்பவுமே ஆன்ல இருக்கிறப்ப போடாதீங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போட்டு கொஞ்சம் தூரம் வந்துடணும். ஏன்னா வெடிக்கும், ரெண்டுமே வெடிக்கும். இதை நம்ம ஆற வச்சுட்டு இந்த இந்த கிண்ணத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆறிடுச்சு, எடுத்து ஊற்றிட்டேன். இதில் ஒரு ப ஏழு எட்டு மிளகும் ஒரு நாலஞ்சு பூண்டும் போட்டிருக்குங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது செஞ்சு நீங்கள் காலைல வந்து நைட்டு படுக்கிறப்போ வேலை செய்கிறப்ப கூட விட்டுக்கலாம். ஒரு ட்ராப்ஸ் எடுத்து விட்டோம்னா போதும். ஏன்னா நல்ல குளிர்ச்சி தன்மை இது. சப்போஸ் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறதுனாலும் ஒரு தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குலாம் குளிச்சிடணும், ரொம்ப கூலிங் தன்மை. ஸோ அது மாதிரி பார்த்து யூஸ் பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. ரொம்ப ஹெல்த்தி நல்லதுங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பக்கம் பாய். சேனலை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.